சப்பாத்தி நிறையா செஞ்சு மிச்சம் ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மா வந்து பரோட்டா கொத்து ஸ்டைலில் சப்பாத்தி கொத்துன்னு செஞ்சு தருவாங்க. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இது செய்யற ப்ராசஸ் ரொம்பவே easy. So bachelors and parents note பண்ணிக்கோங்க, டக்குன்னு சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு ஒரு மூணு சப்பாத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸாக பிச்சு வச்சிருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இது கூட வந்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சோம்பு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இது கூட வந்து நீளமாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெப்பர், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணுங்க. மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ரெண்டு முட்டையை உடச்சி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. முட்டை வந்து ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பிச்சு வச்சிருந்தா சப்பாத்தி இது கூட சேர்த்து வேக விடுங்க. அப்போ தான் எக்கு வந்து சப்பாத்தி கூட சேர்ந்து வெந்து வரும். இப்போ கொத்தமல்லியில தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான சப்பாத்தி கொத்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.